வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நான் குருமூர்த்தி ஐயர், salem திலிருந்து பேசுகிறேன். SK Astro ஆன்மீக சேனல் மூலியமாக உங்களை சந்திப்பதிலே எனக்கு பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாய்ப்பினை நல்வாய்ப்பாக அளித்த சதீஷ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லால் கிதாபினுடைய பரிகாரங்கள், ஆன்மீக பரிகாரங்கள், அதாவது இது வந்து இந்த நடைமுறை பரிகாரங்கள் அப்படிங்கிறது வாழ்வியல் பரிகாரங்கள். அடுத்தது குரு. குருனாலே சந்தன திலகம் வைக்கணுங்க நெத்தியில். அந்த மஞ்சள் நிறத்திலே இருக்கக்கூடிய, இப்போ நான் வச்சிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் சந்தனத்தினாலான திலகம் பொட்டு, இதை வந்து நெற்றியிலே இட்டுக்கொள்வது குருவுக்கான மிகச்சிறந்த பரிகாரம். அவருக்கு இன்னொரு பரிகாரம் சிறப்பானது இருக்குது லால் கிதாபில் சொல்லப்பட்டது என்னன்னு கேட்டிங்கன்னா, குங்குமப்பூ வாங்கிக்கோங்க. குங்குமப்பூ வாங்கி வச்சுக்கோங்க. அதில் ஒரு இதழ் இல்லைன்னா ரெண்டு இதழ் உள்ளங்கையில் போட்டு, பால் இருக்கு இல்லைங்களா, பாலை தொட்டு அதை அப்படியே குழச்சிங்கன்னா அப்படியே குழஞ்சி சாந்து மாதிரி ஆகிடுங்க. அந்த சாந்தை வந்து நெத்திக்கு இட்டுக்கணும். இது வந்து மிகச்சிறப்பான குருவுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். தங்க நகைகள் அணிவது, பிரேஸ்லெட்டு, தங்கம் கழுத்தில் போடுறது, இது நம்ம காலகாலமாக செஞ்சிகிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து குருவுக்கான பரிகாரம். அதே போல் பெண் குழந்தைகள், சின்ன குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு உணவு, உடை. குருங்கும்போது அங்கே வந்து முக்கியமாக இதில் வந்து ஒம்பது வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை சொல்லியிருக்கு. வயசுக்கு வராத பெண் குழந்தைகளாக இருக்கணும், சின்ன குழந்தைகள் ஒம்பது வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளாக இருக்கணும். அவர்களுக்கு இனிப்பு வந்து தானமாக கொடுக்கலாம். நம்ம லட்டு மாதிரி செய்கிறது, இல்லை மிட்டாய் மாதிரி செய்கிறது. இந்த மாதிரி வியாழக்கிழமைகளில் கோயிலுக்கு போங்க. போகும்போதே சாக்லேட்டு, மிட்டாய், லட்டு உங்களால் என்ன முடியுமோ வாங்கிட்டு போங்க. சாமி கும்பிட்டு வரும்போது வெளியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஒன்று ஒன்றா கையில் கொடுத்துக்கிட்டே வாங்க. அது மிகச்சிறந்த பரிகாரமாக குருவுக்கு வேலை செய்யும். இது வந்து ஒன்பது வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளை இதில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அரச மரம் குருவனுடைய ஆதிக்கம்னு எல்லாருக்கும் தெரியும், பூச நட்சத்திரம். அதனால் அரச மரத்திற்கு நாற்பத்தி மூன்று நாட்கள் தொடர்ந்து நீர் ஊற்றி வர வேண்டும். ஒரு வியாழக்கிழமையில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாயங்காலத்தில் அரச மரத்துக்கிட்ட போகாதீங்க. சாயங்காலத்தில் போகக்கூடாது. எப்பயுமே சூரிய வெளிச்சம் இருக்கும்போது மட்டும்தான் போகணும். அதனால் காலை நேரங்களில் கோயில்களுக்கு போய் சாமி கும்பிட்டு வரும்போது அரச மரத்தடியில் விநாயகரோ, அரச மரத்தடியில் கோயில், ஏதோ ஒரு கோயில் இருக்கும். உங்கள் தெருமுனையில் நிறையா இருக்கும். அரச மரம் இல்லாத ஊரே இருக்காதுங்க. அந்த அரச மரத்திற்கு நாற்பத்தி மூன்று நாட்கள் தொடர்ந்து நீர் ஊற்றி வருவது குருவுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இந்த லால் கிதாப் புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், சந்தன பொட்டு வைக்கிறது, மஞ்சள் நிறங்களை பயன்படுத்துவது, குங்குமப்பூவை குழச்சி நெத்தியில இட்டுக்கிறது, தங்கம் அணிவது, ஒன்பது வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளுக்கு இனிப்பு தானம், உணவு, உடை உடை கூட அப்பப்போ வாங்கி கொடுக்கலாம். உங்கள் சக்தி இருந்தால் தாராளமாக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் அரச மரத்திற்கு நாற்பத்தி மூன்று நாட்கள் தொடர்ந்து நீர் ஊற்றி வருவது. இது எல்லாமே குருவுக்காக சொல்லப்பட்ட பரிகாரங்கள். அந்தந்த திசாபுத்தி குருவனுடைய திசை நடக்கும்போதும் சரி, குருவனுடைய சாரம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும்போதும் சரி, நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சன்னிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம். இது வந்து குருவனுடைய காயத்ரி. தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சன்னிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம் நமாமி பிரகஸ்பதிம். இந்த காயத்ரியை பதினாறு முறை காலையிலே குளித்து விட்டு என்ன பண்ணிக்கணுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு கிழக்கு நோக்கி பதினாறு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வருவது மிகச்சிறப்பாக குருவுக்கான பிரீதியாக வேலை செய்யும்.